O Paneerselvam மீண்டும் முதலமைச்சர் ஆகணுங்கிற செம்மலையோட கருத்துல தவறில்லைன்னு அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி சொல்லியிருக்காரு. அதிமுகவோட இரு அணிகளும் இணைவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்த உகந்த சூழல் உருவாயிருக்கதா இரு அணிகளும் மாறி மாறி சொல்லிட்டு இருந்தாங்க. இதனால பேச்சுவார்த்தை இன்னைக்கு நடைபெறும் நாளைக்கு நடைபெறும்னு ஒரு வாரமா எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இதனால ஓ paneerselvam அணி மற்றும் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அணி சார்பில் அமைக்கப்பட்டிருக்கிற பேச்சுவார்த்தை குழு எப்ப கூடி பேசும்னு பரபரப்பு நீடிச்சு வந்துச்சு. ஆனா அதிகாரப்பூர்வ பேச்சுவார்த்தை இன்னும் நடைபெறல. இதனிடையே ஓ paneerselvam அணியை சேர்ந்த மேட்டூர் எம்எல்ஏ செம்மலை எடப்பாடி அணி கூட சேர தொண்டர்கள் விரும்பலன்னு கருத்து தெரிவிச்சாரு. இந்த நிலையில ஸ்ரீவில்லிபுத்தூர்ல செய்தியாளர்களுக்கு பேட்டியளிச்ச அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு மணிமண்டபம் கட்டுவதற்கான ஏற்பாடுகள்லாம் அடுத்த மாதம் தொடங்கணும், அதுக்குள்ள இரு அணிகளும் இணையணும், இரு அணிகளும் இணையறது தான் எல்லாருடைய விருப்பமாவும் இருக்கணும்னு தெரிவிச்சிருக்காரு. மேலும் அவர் பேசும்போது ஓ paneerselvam மீண்டும் முதல்வராகணுங்கிற செம்மலையோட கருத்துல தவறில்ல, தினகரனோட கைதுக்கும் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, இரு கட்சிகளும் ஒன்று சேர்வதுதான் எல்லாருடைய விருப்பமாவும் இருக்குது. மேல்மட்ட அளவுல பேச்சுவார்த்தை நடக்கும் நிலையில செம்மலை தீர்மானம் பற்றி கவலை இல்ல, இரு அணிகள் இணைவது குறித்து முடிவெடுக்க செம்மலைக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இப்படி O P S மீண்டும் முதல்வராகிறதுல தவறு இல்லைன்னு அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தடாலடியா சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.